அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தயா விளக்க மாலையாக திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். பாடல் எண் நான்கு, தயவு வாழ்வு பாடல் எண் நான்கு, உரை விளக்கம் அருளிய நாள் எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று தயா விளக்க மாலையில் நான்காவது பாடலுக்கு விரிவான விளக்கம் காண்போம். மூன்றாவது பாடல் தாயெனத் தொடங்கி சார்ந்த கற்பகமே என முடிவடைந்தது. அந்தாதி பாடலாதலால் முடிவே முதலாகி நான்காவது பாடல் சார்ந்திடற்கரிய எனத் தொடங்குகின்றது. இன்று இந்த நான்காவது பாடலின் உண்மை பொருளை அறிந்து கொள்ளுவோம். பாடலின் சொற்களுக்கு சொற்பொருள் காண்பது எளிதே. உண்மை பொருள் உள்ளிருந்து வெளிப்படுவது. புறத்தே கற்கும் கல்வியும் புத்தக படிப்பும் எல்லாம் வெளிப்படுத்துவது வெறும் உபாயப் பொருளேயாகும். உள்ளிருந்து உணர்த்தப்பட்டு அறிந்து கொள்ளுவதே உண்மை பொருளாகும். அந்த உண்மை பொருளாக விளங்குவது எது? உண்மை பொருளை உணர்த்துவது எது? அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பியுள்ள பெருஞ்சோதி வடிவான கடவுள் உண்மையே அகத்தே ஒரு சிறு கூறாக ஆன்ம ஒளி விளக்காக முழு ஆற்றலோடு வெளிப்பட்டு விளங்கி வருகின்றது. அவ்வான்ம ஒளி விளங்கும் இடம் நமது சிரநடுத்தலமாகும். உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே விளங்குகின்றது. கரு சிருஷ்டி தொடங்கும் போதே முதன் முதலில் தோன்றுவது இவ்வான்ம ஒளியே. பின் அதனைச் சூழ உயிர் ஆற்றல், உடல், உருவம் எல்லாம் தோன்றி வளர்கின்றது. கடவுள் உண்மை வெளிப்பட்டு விளங்குவதற்கு மனித பிறப்பே சிறப்பாக உள்ளது. மனித பிறப்பிற்கு முன்பும் ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு பொருளிலும் உள் ஆற்றலாக விளங்குவதும் ஆன்ம ஒளியே. ஜடப்பொருளாக இருப்பினும் அதற்குள்ளும் இந்த ஆன்ம ஒளி விளங்கிக் கொண்டேதான் உள்ளது. ஆனால் வெளிப்படாமல் மறைபட்டு உள்ளது. அதன் பின் அறிவு விளக்கம் ஏற்பட ஏற்பட உயிரின் வடிவுகளும் உணர்வுகளும் வேறுபடுகின்றன. ஓரறிவு முதல் ஐந்தறிவு உடைய உயிரினங்களுக்கு வெறும் புலனறிவு ஒன்றே உள்ளது. பின் ஆறறிவு கொண்ட மனித பிறப்பில்தான் மன உணர்வு உண்டாகின்றது. இம்மன உணர்வுக்கு காரணமாக இருப்பது எதுவோ அதுவே அருள் உணர்வு. அருள் உணர்வாக விளங்குவதும் ஒன்றாகிய பரம்பொருளே தயாபெருஞ்சோதியே ஆகும். அதுவே நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் சுற்றத்தாராகவும் விளங்கி வருகின்றது. இக்கருத்தை மூன்றாவது பாடலில் ஏற்கனவே அறிந்துள்ளோம். ஒன்றான பரம்பொருளே அநேகராக விளங்கி கொண்டுள்ளார். ஒரு ஆன்ம அணுவே தாயாகவும் தந்தையாகவும் தோன்றி பின் தாயின் சத்தும் தந்தையின் சத்தும் சேரும் பொழுது முதன் முதலில் ஒரு ஒளியாக தோன்றுகிறது. அந்த ஆன்ம ஒளியே நமது தலைநடுவில் விளங்கும் பகர வடிவ குழியில் தோன்றி விளங்க, பின் அதனைச் சூழ உடலும் உயிர் உணர்வும் எல்லாம் தோன்றி சிசுவாகி இவ்வுலகில் பிறக்கிறது. ஒப்பற்ற பரம்பொருளின் உண்மையை எல்லாம் புற உலகில் உள்ள பிற எதனுடைய உதவியினால் மட்டும் அறிந்து கொள்ள முடிவதில்லை. அகமொளிர் ஆன்ம ஜோதியை சார்ந்து நின்றே அறிய முடியும். பாடல் எண் நான்கு. சார்ந்திடற்கரிய சார்வென உன்னை சார்ந்தனன் சார்ந்தவென்றனக்கே ஓர்ந்திடற்கரிய உண்மைகள் யாவும் உளத்திருந்துணர்த்தினை உவந்தே தேர்ந்திடற்கரிய தெய்வனன் நிலைக்கே திரளொடு சேர்த்தனை தேவே ஆர்ந்திடுமரிய ஆகம வேத கலைகளும் அளக்கொணாவருளே கலைகளும் அளக்கொணாவருளே. இப்பாடலில் சார்பு என்ற சொல் வந்துள்ளது. சார்பு என்றால் சார்ந்து இருத்தல். ஒன்று, ஒவ்வொரு ஆன்ம அணுவும் அதனுள் விளங்கும் அருளாற்றலை சார்ந்தது. இரண்டு, உயிர் உணர்வு ஆன்மாவை சார்ந்தது. மூன்று, உடல் ஆனது உயிரை சார்ந்துள்ளது. நாலு, இவ்வுலகம் உடலை சார்ந்தது. ஐந்து, ஐஞ்செயல்கள் உலகை சார்ந்துள்ளன. உலகில் உள்ள எப்பொருளும் எவ்வுயிரும் தனித்து இயங்க முடியாது. ஏதேனும் ஒரு வகையில் ஒன்றையொன்று அல்லது ஒருவரையொருவர் சார்ந்தே இருக்க வேண்டியுள்ளது. நாம் எதனை சார்பாக கொள்ளலாம்? புத்தகங்களை படித்து அறியும் அறிவையோ அல்லது மனோ கற்பனையின் விளைவாக உண்டாகும் அறிவையோ சார்ந்து நாம் உண்மை அறிவையும் அதனால் விளையக்கூடிய இன்பத்தையும் பெற்றுவிட முடியாது. புற உலகில் சிலர் சாதுக்களை அடைந்து அவர்களை சார்ந்து உண்மையை அறிய வேண்டும் என்பர். சாதுக்களை எங்கே தேடி கண்டுபிடிக்க முடியும்? அவ்வாறு தேடினாலும் உண்மையான சாதுக்களை கண்டறிவது எளிதல்ல. அப்படியே கண்டு அடைந்தாலும் அவர்கள் உபதேசம் செய்யும் உண்மைகளையெல்லாம் அனுபவத்தால் கண்டறிந்து உபதேசிப்பவராக இருக்க வேண்டும். வெறும் நூலறிவு, கேள்வி அறிவை கொண்டு உபதேசம் செய்வதால் உபதேசம் செய்வோருக்கும் பெறுவோருக்கும் ஒரு பயனும் கிடைக்காமல் போய்விடுகின்றது. இதனால் நல்ல சாதுக்களை தேடி அலைந்து காலத்தையும் நேரத்தையும் வீணாக்குதல் அறியாமையே. நாம் சார்ந்து நிற்க வேண்டிய மெய்யான சார்பு நமது அகமொளிர் ஆன்மக் கடவுள் ஒளியேயாகும். நாம் அதனை சார்ந்து நின்றால் கல்வி கேள்வியால் அறிய முடியாத, மனோ கற்பனைகளால் கண்டு உணர முடியாத எல்லா உண்மைகளும் புரியும். இதற்கு வேண்டுவதெல்லாம் பொறுமையுடன் கூடிய சத்விசாரம் ஒன்றேயாகும். விசாரம் என்பது விசாரித்து அறிந்து கொள்ளுதல். V is equal to U plus E.
இறைவனின் அருள் ஒளி வடிவையும் தன்மையையும் குறிப்பது சாரம் என்பது சார்ந்து இருத்தல் ஆகும். இவ்வாறு ஓர்மையுடன் சார்ந்து நிற்கும்போது நாம் வேறு அது வேறு என்ற பேதங்கள் மறைகின்றன. நான் நான் என்று சொல்கிறோமே, அதனை சொல்ல வைப்பது எது என்ற உண்மையை உணர வேண்டும். தயவு பேருபதேசத்தில் இக்கருத்து விரிவாகச் சொல்லப்பட்டது. எல்லா செயல்களும் அந்த ஒளியினிடத்திலிருந்து வரும் ஆற்றலால் தான் நடைபெறுகின்றன என்ற எண்ணம் வருதல் வேண்டும். இங்கே உணர வைப்பது, உணர்வது, உணரப்படும் பொருள் எல்லாம் ஒன்றே என்பதை அறிய வேண்டும். பின் எந்த வேலை செய்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த நினைவு மாறாமல் இருக்க வேண்டும். கொஞ்ச நேரம் அதே சிந்தனையோடு இருப்பது, பின் மறந்து விடுவது, இதனால் பயன் ஒன்றும் இல்லை. எப்பொழுதும் விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் அந்த ஒளியை பற்றிய சிந்தனை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சதா அந்நினைவோடு இருக்கும்போது நமக்கு ஏற்படும் ஐயங்களுக்கு விடை விரைவாகவோ அல்லது மெதுவாகவோ கிடைக்கும். குளிக்கும் பொழுது, மற்ற வேலைகள் செய்யும் பொழுது கூட உண்மைகள் நம் மனத்தில் வெளிப்படலாம். இந்த நிலை உடனடியாக எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. விடாமுயற்சியும் மன ஓர்மையும் தேவை. இதற்கு புருவநடு நின்று சிரநடு ஒளியின் தரிசனம் பெற வேண்டும். வெறும் வெட்ட வெளியில் மனம் ஓர்மை அடைவதில்லை. சுவரை கொண்டுதான் சித்திரம் வரைய முடியும். வெறும் வெளியில் சித்திரம் வரைந்து வண்ணங்கள் தீட்ட முடியுமா? எனவே முதன் முதலில் ஒரு விளக்கின் உதவியால் மனதை ஓர்மைப்படுத்துதல் வேண்டும். பின் மனோ கற்பனையின் உதவியால் புருவநடு ஒளியை உணர முடியும். இவ்வுண்மைகளையெல்லாம் வாய்ச்சொல்லால் அறிய முடியாது. அனுபவத்தில் கடைப்பிடித்து அறிய வேண்டிய ஒன்று. சர்க்கரை இனிப்புச் சுவையுடையது என்று வாயினால் சொன்னால் மட்டும் இனிப்பை உணர முடியாது. அல்லது நம்மை சுற்றி சர்க்கரையாக கொட்டி வைத்திருந்தாலும் இனிப்பை அறிய முடிவதில்லை. அதனை வாயில் இட்டு சுவைத்தாலொழிய உணர முடிவதில்லை. இதைப் போலவே கடவுள் உண்மை என்பது புலன் உணர்வுகள், மன அறிவு ஆகியவற்றை கடந்த ஆன்ம நிலை நின்று அருள் உணர்வால் உணர வேண்டிய ஒன்றாகும். இவ்வாறு உண்மையை உணர்ந்து உலகியல் வாழ்வு நடத்தும் நாம் பற்றுகளையெல்லாம் சிறிது சிறிதாக தவிர்க்க வேண்டும். பற்றுகளை தவிர்ப்பது எப்படி? பற்றுகள் அற்றவனை பற்றி கொண்டால் பற்றுகளை தவிர்க்கலாம். இதனை வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள பாடல் ஒன்றினால் அறியலாம். பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டுமது பற்றற்றாலன்றி பலியாதார் பற்றற்றல் வேதனையால் இங்கு விரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்கலன்றி வாராதால் வாதனையும் ஈனம் அந்தோ இவ்வுலகில் இவ்வுலகம் என்றருளி நாடுகின்ற ஞானம் வந்தாலன்றி நலியாதார் ஞானமது போகமுற்றும் பொய்யெனவே போதும் அனித்திய விவேகமுற்றால் அன்றி விளங்காதால் ஆகவது உண்ண வந்தாற் போலும் இவ் வண் உற்று விசாரித்திடுமோர் எண்ணம் வந்தால் அன்று இசையாதால் எண்ணமது பங்கமடைந்தார் அவையைப் பாராது சாதுக்கள் சங்கமடைந்தால் அன்றே சாராதால் லிங்கதனால். இது திருவருட்பா நெஞ்சறிவுறுத்தல் உபதேச பகுதியில் வந்துள்ளது. இறைவனை இரு திருவடிகளாக கூறியுள்ளனர். அத்திருவடிகளை பற்றி கொண்டால் நாம் மேல்நிலையை அடைய முடியும். திருவடி புகழ்ச்சியில் பதம் என்ற சொல் நூற்றி பத்தொன்பது தடவைகள் சொல்லப்பட்டுள்ளது. திருவடிகளின் பெருமையெல்லாம் போற்றி உரைக்கப்பட்டுள்ளது. அடிமுடி காண முடியாத இறைவன் நாம் கண்டு அடையும் வண்ணம் நம்முள்ளே உறைந்துள்ளார். அதுவும் இம்மனித பிறப்பிலேதான் இறைவனின் உண்மைகளைக் கண்டு அதுவாகி நிற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. எனவே நாம் பெருமுயற்சி செய்து அருள் ஒன்றையே வேண்டி பெற்று உலக வாழ்வில் விருப்பு வெறுப்பு இன்றி தயவோடு வாழ்ந்து வரல் வேண்டும். அகத்தே நிறைந்துள்ள இருள் நீங்கி மருள் நிலை மாறி அருள் உணர்வு பெருகும் போது அருள் வடிவம் பெற்று நிலையான இன்ப வாழ்வை பெற்று நிலைத்து நின்று வாழலாம். இந்த ஒப்பற்ற நிலையை பெற்றவர் திருவருட்பிரகாச வள்ளலார் ஒருவரே ஆவார். அவர் அருள் உணர்வினாலே உண்மைகளையெல்லாம் ஓதாமல் உணர்ந்தவர். அருளாலே அரியுரை அருளாலே அருளிறை அருள்கின்ற பொழுதங்கு அனுபவமாகின்றதென்னடிதாயே, தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் திருநட வின்பம் என்றறியாயோ மகளே என்னும் பாடல் வரிகளால் அருள் உணர்வின் பெருமைதனை அறிந்து கொள்ள முடிகின்றது. இவ்வொப்பற்ற நிலையை வழங்குவதும் நம்முள் விளங்கும் அருள் ஒளியே. இதனை உபதேசம் என்று வழங்கினர். தேசு என்றால் ஒளி, உப என்றால் சொல், உ பிளஸ் இப் பிளஸ் அ என பிரிகிறது. இப் என்ற எழுத்தில் ப என்பது நமது சிரநடு விளங்கும் பகர வடிவ தலத்தையும் அதன் மேல் உள்ள புள்ளி கடவுள் ஜோதியையும் குறிப்பதாகும். இதனையே உபநயனம் என்று முன்னோர்கள் சொல்வர். நயனம் என்பது கண், உபநயனம் என்பது ஞானக்கண் ஆகும். உபநயனம் செய்வித்தல் என்ற ஒரு நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. மேலும் இச்சடங்கு ஏழு வயதிற்குள் நடத்த வேண்டும் என்பர். சில மந்திரங்களைச் சொல்லி புருவ நடுவில் விளங்கும் கண்ணை திறந்து விட்டதாக தொட்டு காட்டி விடுகின்றனர். மந்திரங்களை சொல்லுபவருக்கும் கேட்பவருக்கும் பொருள் புரிவதில்லை. இந்நிலையில் உண்மையிலேயே ஞானக்கண் திறக்கப் பெறுவதும் இல்லை. நமது அகம் ஒளி ஆன்ம ஒளியை சார்பாக கொண்டு நிற்கும் போது அந்த உள் ஒளியே நமக்கு ஞானக்கண்ணாக இருந்து எல்லா உண்மைகளையும் உணர்த்தும், எவ்வித ஐயங்களும் நீங்கிவிடும். வள்ளல் பெருமானும் இறைவனின் அருள் ஆற்றலே, தயவு ஆற்றலே தமக்கு உற்ற துணையாக இருந்து தம்மை மேல்நிலைக்கு ஏற்றிவிட்டது எனவும் கூறியுள்ளார். மேலும் உள்ளொளிர் ஜோதியை அமுதம் எனவும் கள் எனவும் சிறப்பித்து கூறியுள்ளார். அந்த அமுதக் கல்லானது உள்ளத்தின் மயக்கம் அனைத்தையும் ஒழித்து அறிவு கொடுத்து என்றும் இறவா நிலையில் விளங்கச் செய்திடும் கள் ஆகும் என போற்றியுள்ளார். இக்கருத்தினை கீழ்வரும் பாடலினால் அறிகின்றோம். கள்ளுண்டாரெனப் புகன்றார் கனக சபை நடுவே கண்டதுண்டு சிற்சபையில் உண்டதுண்டு முண்டடி நான் எள்ளுண்ட பல விடயத்திறங்குங்கள் என்றே என்று மிரவா நிலையில் இருத்துங்கள் உலகர் உள்ளுண்ட போதுமையக் குற்றிடுங்கள் எனவே உள்ளமயக் கனைத்தினையும் ஒழித்திடுங்கள் மடவாய் அள்ளுண்ட பிறருமெனை அடுத்தடுத்துக் கண்டார் அறிவு தரும் அவர்க்கும் இங்கே யானுண்ட கள்ளே. இவ்வாறு அருள் தன்மையுடைய இறைவனை வேதங்கள் கூட கண்டறியவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுதும் சுவாமி உலா வரும்போது முன்னால் சுவாமி செல்ல பின்னால் வேதங்களை ஓதிக்கொண்டு செல்வர். இதன் பொருள் வேதங்கள் இறைவனின் திருவடிகளை தேடிச் செல்கின்றன என்பது. வேதங்களின் உட்பொருளாக விளங்கும் இறைவனை வேதங்கள் தேடிக் கொண்டுள்ளன. ஆர்ந்திடுமறிய ஆகம வேத கலைகளும் அளக்கொணாவருளே என்னும் வரிகளால் வேதங்கள், ஆகமங்கள், அறுபத்து நான்கு கலைகள் எவற்றால் அறிய முடியாத உண்மையை உணர்த்தி அவைகளெல்லாம் உணர்ந்தறியாத அருட்பேரனுபவ நிலையில் என்னை விளங்கச் செய்வாய் என வேண்டப்படுவதை அறிகிறோம். எனவே ஒப்பற்ற இறைவனையே சார்பாக கொண்டு அவனது அருள் ஒன்றையே வேண்டி பெற்று நிலையான இன்ப நிலையை எய்துவோம். மேலும் அள்ளுண்ட பிறரும் என்னை அடுத்தடுத்து கண்டால் அறிவு தரும் அவர்க்கும் இங்கே யானுண்ட கள்ளே என்றதன் விளக்கம், அள்ளுதல் என்றால் நெருங்கியிருத்தல், அதாவது என்னை அடுத்து உள்ளவர்கள் புருவ நொடியிருந்து அடிக்கடி கல்லாகிய உள்ளொளியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து வந்தாலே அவர்களும் அருளறிவை பெறுவார்கள் என்றுள்ளார். அருள் என்பது அக அனுபவத்தில் மெய் இன்பமாக விளங்குவது. ஆகையால் தான் வேதாகமக் கலைகளாலும் பிறர் வாய்மொழியாலும் நேரடியாக அறிந்து கொள்ள முடியாதாம். இது எண்டகு சிற்றம்பலத்தே எந்தையருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே என்ற வள்ளல் அனுபவ வாசகத்தால் உண்மையை உணர்ந்து அம்பலத்தை பொருந்தி இருந்து கொண்டு வாழல் வேண்டும். இதுவே உண்மையில் அருள் அடைதல் அல்லது அருட்பேறு ஆகும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு.